நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம உலக செய்திகளை வந்து ரொம்ப முக்கியமாக பேச போகிறது சைனாவோட நடவடிக்கை. அது சைனா வந்து என்ன செய்ய போகுது அப்படிங்கிறது வந்து சில டேட்டாக்கள்லாம் கிடைக்கிது. ஏன்னா சைலண்ட்டாக ஏகப்பட்ட வேலைகளை வந்து அவங்க பார்க்குறதா எப்படி பார்த்தாலும் வந்து அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து அங்கங்கே வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். சைனாவை பற்றின அமெரிக்காவுக்கு எதிராக தன்னோட வாழ்வாதாரத்துக்கு சைனா வந்து அமெரிக்காவுக்கு எதிராக என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத தான் இப்போது வந்து டீட்டெயில்டாக பேச போகிறோம். நான் Ghazali, Ghazali Decodes. இது சினிமா, உள்ளூர் அரசியல், உலக செய்திகள், சமுதாய கருத்துக்கள் அனைத்தையும் தரவுகளோடு பயாஸ்ட் இல்லாமல், விருப்ப இல்லாமல், சார்பு இல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி சேனல். ரொம்ப முக்கியமாக உங்களுடைய ஆதரவு, இதை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கு பகிர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி. இப்போ வந்து சைனாவை பற்றி பேசும்போது சைனா வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து கையில் எடுத்துகிட்டு போகிற தகவல் என்னென்னா, சைனா வந்து அடக்கிறதுக்கு அமெரிக்கா நிறைய ட்ரை பண்ணிட்டாங்க. ஆனால் ஒன்றும் நடந்த மாதிரி தெரியலை. ஏன்னா அவங்க என்னென்ன பண்ணாலும் அவங்க வந்து நூற்றம்பது பர்சன்ட் டாரிஃப்னாங்க, இரநூத்தம்பது பர்சன்ட்னாங்க, ஐநூறு பர்சன்ட் டாரிஃப்னாங்க. நீ என்ன பண்ணாலும் நான் திருப்பி போடுவேன், உனக்கு அதே டாரிஃப் போடுவேன் அப்படின்னு சைனா சொல்லும்போது அமெரிக்காவால் வேறு ஒன்றும் செய்ய முடியல. அதனால் வேறு வழியே இல்லாமல் இப்போ என்ன பண்ணாங்க, அமெரிக்கா வந்து ரொம்ப அப்படி அப்படி எல்லாத்தையும் யோசித்து பார்த்துட்டு சைனா வந்து எதில் வீக் அப்படி எடுத்தாச்சுன்னா மேனுஃபேக்சரிங்கில் சூப்பராக இருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் ரேர் எர்த் மினரல்ஸ் நிறையா வச்சுருக்காங்க, மேன் பவர் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்புறம் பொருளாதார ரீதியாக வந்து அமெரிக்காவுக்கே வந்து நிறையா வந்து பாண்டு வாங்கி கடன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சர்ப்ளஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் கப்பல் இருக்குது. டெக்னிக்கலாக எது எடுத்தாலும் சைனா வந்து பயங்கர சூப்பராக இருக்குது, கிட்டத்தட்ட சூப்பர் பவராக இருக்குது, சூப்பர் சூப்பர் பவராக இருக்குது. அவனுக்கு வந்து ஒரே ஒரு வீக்னஸ் தான் சைனா சைனாவுக்கு. அவன்கிட்ட வந்து அங்கே பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு அவன் சொந்த மண்ணில் இல்லை. ஓகே, அவனோட அவனோட தேவை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம், அங்கே கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. I think பத்து பதினஞ்சு பர்சன்ட்டுக்குள்ளே தான் அவனோட மண்ணில் கிடைக்குதுன்ற தகவல். அப்போது அவனுக்கு தேவைப்படுற பெட்ரோலியம் ப்ராடக்டை வந்து சில இடங்கள்லேருந்து வாங்குறாங்கன்னா, ஒன்று வந்து ரஷ்யா, இன்னொன்று மேஜர் உற்பத்தி ஆகக்கூடிய மேஜர் பெட்ரோலியம் வந்து வெனிசுலாவிலேருந்து சைனாவுக்கு வந்துட்டு இருந்தது. அப்புறம் வந்து ஈரான்லேருந்து. அப்போ என்னென்னா இந்த ஷேடோ ஃப்ளீட்னு சொல்லுவாங்க. அதாவது ரஷ்யா வந்து வெளியில் விற்கணும் அப்படின்னா ரஷ்யா மேலே பொருளாதார தடை போட்டிருக்கேன் அப்படின்னு உலகத்தின் பெரிய அண்ணன், பெரிய அண்ணன் என்ன ஒரு பெரிய ரவுடி, அவர் சொன்னான்னா உடனே வந்து எல்லோரும் வந்து அவங்க கேட்டுக்கிறணும். நீ வந்து ஷேடோ ஃப்ளீட் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த கப்பல் வந்து கப்பல் கம்பெனிகளில் ஸ்ட்ரெயிட்டாக இதெல்லாம் இது பண்ணாமல் ரெஜிஸ்டர் பண்ணாமல் அது பாட்டு போகும். எந்த கப்பல்னு தெரியாது. திடீர்னு அதோட ஜிபிஆர்எஸ் ஓப்பன் பண்ணுவாங்க, திடீர்னு வந்து ஆஃப் பண்ணி வைப்பாங்க. அதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடந்த ஷேடோ ஃப்ளீட் வந்து ஈரான்லேருந்து வெனிசுலாலேருந்து வந்ததை, அப்புறம் இப் ரஷ்யாவோட ரெண்டு கப்பலை வந்து அமெரிக்கா வந்து இப்போ கடத்தி வச்சுருக்காங்க.
ஏற்கனவே ரெண்டு மூணு மூணு கப்பல் கட்டினாங்க, இப்போ ரெண்டு கப்பல். இது வந்து எங்கே போகணும் அப்படின்னா நேராக அமெரிக்காவுக்கு போயிடும், இது எங்களோடது அப்படின்னு சொல்லி அவன் பிடிச்சிட்ருக்கான். அப்போது நீ வந்து கடலில் வல்லாதிக்கம் பண்ணுற, ஆகாயத்தில் வல்லாதிக்கம் பண்ணுற, அதுக்கப்புறம் வந்து இங்கே ஜிசிசி கண்ட்ரீஸில் வந்து எல்லா இடத்துலையும் நீ தான் வந்து உன்னோட கண்ட்ரோலில் இருக்குன்னு நினைக்கிற, இந்த உலகமே உன் கட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன்னா நீ யார்? அப்போ நாங்கள்லாம் வந்து இங்கே வந்து இந்த மண்ணில் வந்து பிழைக்கிறதா இல்லையா அப்படின்றது எல்லாருக்கும் வரும்ல. இது அமெரிக்கா வந்து பண்ணுற அட்டூழியத்தோட அளவு வந்து மேலே மேலே போய்கிட்டே இருக்கா. எப்போவுமே எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. இப்போது அவன் வந்து நேர ரஷ்யா வந்து அடிக்கணும்னு நினச்சான், யுக்ரைன் மூலமாக வந்து மாறி மாறி அடித்து ரஷ்யா வந்து உண்மையிலேயே வந்து பலம் குன்றி போயிருக்கு. நம்ம வந்து ரஷ்யா வந்து சூப்பர் அப்படின்னா ஒரு காலத்துக்கு சூப்பர் பவராக இருந்துச்சு. அது கையில் வந்து நிறையா ஒரு ஆறாயிரத்துக்கு மேலே வந்து அணுகுண்டுகள் இருக்குது. ஆனாலும் என்னதான் இருந்தாலும் ரஷ்யா வந்து ஓரளவு ஓவராலாக பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் அப் ரொம்ப பலம் குன்றி கிடக்கு. ஏன்னா அதுக்கு அதுக்கு சேங்ஷன் பண்ணியிருக்காங்க, எங்கேருந்தும் பொருட்கள் வர முடியாது, பொருட்கள் விற்க முடியாது அப்படின்ற இடத்துல இந்தியா வந்து அதில் எக்கச்சக்கமாக வந்து ஆயில் வாங்குது. இப்போ இந்தியாவுக்கு வந்து நீ ஆயில் வந்து நிறுத்து, வாங்காத, இல்லைன்னா ஐநூறு பர்சன்ட் வந்து டேரிஃப் வரி போடுவேன் அப்படின்னு சொல்லி அங்கே மிரட்டல், அது ஒரு இதில் பேசியிருக்கோம். இப்போ வந்து என்னென்னா ரொம்ப முக்கியமாக சைனா வந்து அடக்கவே முடியலை. இது தைவான் மூலமாக ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனால் தைவானை வந்து மிரட்டோ மிரட்டு மிரட்டுறாங்க. இப்போ வந்து தைவானை சுற்றியே வந்து இது வந்து கப் கப்பற்படை பயங்கர ட்ரில் பண்ணாங்க, தைவானே அரண்டு போய் கிடக்கிற அளவுக்கு. சரி, இதெல்லாம் வந்து இவங்களோட ஸ்டோரி. இவங்களோட இப்போ வந்து சைனாவுக்கு தேவைப்படுற பெட்ரோலியம் ப்ராடக்ட், குரூட் ஆயில், இது வந்து வெனிசுலாலேருந்து கிடைக்குது, இதிலேருந்து ஈரான்லேருந்து கிடைக்குது. ரஷ்யா ஒன்றும் செய்ய முடியல, அது பக்கத்தில் வாங்கிக்கிறாங்க, வேறு வழியே இல்லை. ஆனால் வெனிசுலா இருக்கே, அந்த வெனிசுலா வந்து ம மதுராவை வந்து பிடிச்சி கை விலங்கு போட்டு கொண்டு போனதெல்லாம் தெரியும். அதாவது அது வந்து என்ன ஒரு பெரிய ஐரணி அப்படின்னா, வெனிசுலா அங்கேருந்து எங்கள் நாட்டுக்கு போதைப்பொருள் வருது, அதனால் நீ அதுக்கு வந்து அந்த மதுராவும் வந்து முக்கியமான காரணமாக இருக்கார், அதனால் நாங்கள் அங்கே இறங்கி உள்ளே இறங்கி அவர் வந்து கைது பண்ணுவோன்னா, டேய் உன் நாட்டில் போதைப்பொருள் வருதுன்னா நீ வந்து உன்னோட எல்லையை வந்து கரெக்டாக பாதுகாத்து வைக்கணும். அப்போ நீ வந்து பாதுகாக்க முடியாமல் நீ ஃபெயிலியர் ஆகிட்டு அடுத்த நாட்டை போய் நீ வந்து பிடிப்பையா? அப்போது உன் வீட்டு புள்ள தருதலையாக வ வளருது அப்படின்னா நீ இந்த ஊரா புள்ள ஊராரில் யாரெல்லாம் கூட சேர்ந்துருக்காங்களோ அவங்கள பூரா அடிச்சுக்கிட்டு இருப்பியா? உன் பிள்ளைய நாலு சாத்தி சாத்தி ஒழுங்காக வளர்க்க முடியாத நீ வந்து எப்படி அடுத்த நாட்டை வந்து குற்றம் சாட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்வி வந்து அமெரிக்கா மேலே உண்டு. அப்போது கொலம்பியாவிலேருந்தும் வெனிசுலாவிலேருந்து போதைப்பொருள் வருது, நாங்கள் வெனிசுலா வந்து பிடிப்போம். ஏன்னா வெனிசுலாவில் வந்து பெட்ரோல் ப்ராடக்ட் இருக்குது. அது வந்து வெறும் பெட்ரோல் மட்டும் அவங்களுக்கு தேவையில்லை. அந்த பெட்ரோல் வந்து எங்கே போகுது? சைனாவுக்கு போகுது. சைனா வந்து இதனால் வந்து இந்த பெட்ரோலை வச்சுக்கிட்டு பெருசாக வல்லரசாக இருக்காங்க. அதே மாதிரி ஈரான். ஈரான் வந்து என்ன சொன்னாலும் கட்டுப்படுத்த முடியல. என்னென்னவோ அடித்து பார்த்தாங்க. ஒரு பன்னெண்டு நாள் போர். இது இஸ்ரேல் வந்து பயங்கரமாக அவங்க வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் இதெல்லாம் வச்சு அடித்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு இஸ்பஹான், அப்புறம் வந்து நத்தான்ஸ்ன்னு ஒரு இடத்துல மூணு இடத்துல வந்து பி டூ பாம்பர்ஸ் வச்சு பங்கர் பஸ்டர்லாம் போட்டு பார்த்தாங்க. ஒன்றும் நடக்கலை. அங்கே வந்து நிறைய டேமேஜ் ஆகிருக்கு, வாழ்வாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனாலும் அவங்க நினச்ச அளவுக்கு வந்து ஈரானை கட்டுப்படுத்த முடியல. அப்போ என்ன பண்ணாங்க, இப்போ உள்நாட்டு கலவரத்தை தூண்டி விட்ருக்காங்க. இன்றைக்கி பதினோராவது நாளாக உள்நாட்டு கலவரம் வந்து ஈரானில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த கலவரம் வந்து நிறைய வைடாக போயிருக்கு. அதே நேரத்தில் அந்த வீரியம் வந்து குறைஞ்சிருக்கதா தகவல். அது என்னன்னு அடுத்து பார்ப்போம். அதே நேரத்தில் இங்கே வந்து ஈரான்லேருந்தும் அங்கே வரக்கூடிய இப்போ சைனாவுக்கு போகக்கூடிய வந்து குரூட் ஆயிலை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா சைனா உண்மையிலேயே தவிச்சு போயிடும். ஏன்னா அங்கே உள்நாட்டில் கிடைக்கக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு பெட்ரோல், அதே மாதிரி சை ரஷ்யாவிலேருந்து வாங்கக்கூடியது, இதெல்லாம் அவனுக்கு பத்தவே பத்தாது. என்னோட மிகப்பெரிய கன்சியூமர். அதே நேரத்தில் அடுத்த கன்சியூ பெரிய கன்சியூமர் யாருன்னா இந்தியா. இந்தியா வந்து பெரிய அளவுக்கு ரிஃபைனரி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே கிடைக்கிற மூலப்பொருள் கம்மியாக இருக்குது. அது வந்து சவுதியிலேருந்தும் ரஷ்யாவிலேருந்தும் அமெரிக்காவிலேருந்தும் நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம். வெனிசுலாந்து வாங்கினோம், வெனிசுலா வந்து அவங்க பிடிச்சிட்டாங்களா. இப்போ நம்ம முழுக்க முழுக்க வந்து அமெரிக்கா வந்து டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. சரி, இப்போது நம்மளுடைய நிலைமை வேறு. நம்ம வந்து ஒரு மாதிரி இணக்கமாக போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து சைனா வந்து அவன் வந்து பெரிய அளவுக்கு வந்து கன்சியூமர், அவனுக்கு வந்து இது தேவைப்படுது, பெட்ரோலியம் பெட்ரோல் தேவைப்படுது. ஸோ குரூட் ஆயில் அங்கே நிறையா தேவைப்படுது. இதை வந்து அவன் அமெரிக்கா ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா அவன் டிக்டேட் பண்ணுவான். நான் சொன்னதை நீ கேளு, இதை பண்ணாத, அங்கே பண்ணாத, இது பண்ணாத, இந்த இதுக்கு வந்து இவ்வளோ தான் நான் எல்லாத்தையும் மொத்தமாக வந்து அவன் கையில் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஐம்பத்தாறு டாலர் ஒரு பேரல் இருக்கிறது பதிலாக நான் எண்பது டாலர் கொடு, எனக்கு இருபது டாலர் எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு அவன் வந்து உலகத்தை வந்து இன்னும் டிக்டேட் பண்ணுவான். அவன் டாலரோட வேல்யூ வந்து இன்னும் ஏற்றுவான், உலகத்தை வந்து ஆட்டி படைப்பாங்க. அப்போது சைனா வந்து ஒரு மூணு முக்கியமான ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கதா தகவல். அதில் நம்பர் ஒன்று வந்து இது நூறு சதவீதம் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை, அதையும் சொல்லிடுறேன். நம்பர் ஒன்று வந்து சைனா வந்து அமெரிக்காவோட சேட்டலைட்டு மேலே உளவு சொல்லக்கூடிய சேட்டலைட். ஏன்னா சேட்டலைட் சொல்லியாச்சுன்னா நமக்கு ரொம்ப முக்கியமாக நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தெ சிலருக்கு வந்து கொஞ்சம் விளக்கி சொல்லிடுவோமே. நிறைய எக்கச்சக்கம் ஆயிரக்கணக்கான சேட்டலைட் வந்து மேலே சுற்றிக்கிட்டு இருக்குது. ஓகே, அந்த சேட்டலைட்டில் ரொம்ப முக்கியமாக வந்து நம்மளுடைய இப்போ உதாரணத்துக்கு இந்தியா, தமிழ்நாடு இங்கே எடுத்தோம்னா இங்கே வந்து சீதோஷ நிலை எப்படி இருக்குது, அக்ரிகல்ச்சர் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் எந்தெந்த ஏரியாவில் என்ன நடமாட்டம் இருக்குது, எப்படின்னு எல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு வந்து நம்ம நாட்டோட வளம், ம மழை வளம், அப்புறம் எப்படி மழை பெய்ய போகுது, எப்படி இருக்குது, எங்கெங்கே மேகம் இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி மீட்ரியாலஜி இது சம்மந்தப்பட்ட தகவல்கள். அது இல்லாமல் நமக்கு வந்து எந்தெந்த இடத்துல என்ன நடமாட்டம் இருக்குன்னு உளவு சொல்லக்கூடிய சேட்டலைட்டு. நமக்கு வந்து சாதாரண வந்து கூகுள் மேப்பில் பார்த்தோம்னா ஒரு நூறு மீட்ரு வரைக்கும் வந்து கீழே இறங்கும் அந்த கேமரா. அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி பிளர் ஆயிரும், பெருசாக தெரியாது. ஆனால் இந்த உளவு சொல்லக்கூடிய இந்த நாடுகள் வச்சுருக்கக்கூடிய அந்த சேட்டலைட்டில் உள்ள கேமரா வந்து இங்கே கீழே காரு கார் நம்பர் வரைக்கும் டீட்டெயிலாக தெரிகிற அளவுக்கு வந்து அவங்களோட கேமரா வந்து ரொம்ப பவர்ஃபுல். ஓகே, அப்போது இந்த மாதிரி உளவு பண்ணுறது. இன்னொன்று வந்து இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய இந்த கைடட் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கைடட் மிசைல்ஸ்க்கு வந்து கைடு பண்ணுறது எதுன்னா சேட்டலைட் மூலமாக. அப்போது சைனா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கு என்னென்னா, இப்போ அடுத்து வெகு விரைவில் மேலே விண்வெளியில் அமெரிக்காவோட சேட்டலைட்டை வந்து ஒரு சில சேட்டலைட்டை மட்டும் வந்து அடித்து தூள் கலப்ப போகிறதா ஒரு தகவல். இங்கேருந்து ராக்கெட் அனுப்பிச்சு நாங்கள் வந்து அனுப்புகிறோம், அதை வந்து அங்கே போய் தெரியாமல் மோதிருச்சு அப்படின்னு சொல்லலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் அப்படி சொன்னால் அமெரிக்கா சும்மா இருக்க மாட்டான். ஆனால் இவன் அடிக்க போகிறதா தகவல். அப்படி அடித்தாங்கன்னா என்னென்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த சைனாவில் என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயம், இல்லை இந்தியாவில் என்ன நடந்துகிட்ருக்கு, இல்லை ரஷ்யாவில் என்ன நடக்குது, இல்லை மிடில் ஈஸ்டில் என்ன நடக்குது, ஈரானில் என்ன நடக்குது அப்படிங்கிற இந்த உளவு தகவல் இருக்க. இப்போ வந்து சமீபத்தில் இங்கே வந்து யுஏஇ அண்டு சவுதி அரேபியா பிரச்சனைக்கு இதில் ஏமனில் வச்சு பிரச்சனை நடந்துச்சே, அதுக்கு உளவு தகவல் ஏமனில் வந்து அங்கே வந்து என்னது முக்காலா போர்ட்டில் என்ன நடமாட்டம் இருக்குது அப்படின்னு உளவு தகவல் சொன்னது வந்து சவுதி அரேபியா. அப்போ அந்த உளவு தகவல் வந்து கண்ணை கூடாக்கியாச்சுன்னா மேலே உள்ள முக்கியமான சில சேட்டலைட்லாம் வந்து போய் அங்கே போய் பாம்பு போட்டு அடித்து பஸ்ட் பண்ணியாச்சுன்னா அவன் கண்ணு குருடாயிரும், அவ்வளோதான். அமெரிக்கா அங்கேருந்து உளவு எடுக்க முடியாது, த தகவல் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் புதுசாக வந்து அவன் வந்து அனுப்பிச்சி விடணும். ஆனால் அனுப்ப அனுப்ப இவன் வந்து வந்து அதை வந்து கண்ணை குருடாக்கிட்டான்னா அது பிரச்சனை. நம்பர் டூ வந்து அவனோட கைடட் மிசைல்ஸுக்கு வரக்கூடிய முக்கியமான, ஏன்னா இவங்களுக்கு தெரியும் என்னென்ன சேட்டலைட்டெல்லாம் அங்கே வந்து கைடட் மிசைல்ஸுக்கான சேட்டலைட்டுன்னு தெரியும். அதை ஒரு நாலு இதை பஞ்சராக்கி விட்டாங்கன்னா அங்கே சோலி முடிஞ்சிடும். அப்போது இந்த மாதிரி மேலே விண்வெளியில் சைனா தன்னோட ஆதிக்கத்தை நிலைநாட்டுறதுக்கு அந்த அமெரிக்காவோட சேட்டலைட்டை வந்து சில சேட்டலைட்டை வந்து போட்டு தள்ள போகிறதா கேள்வி. நம்பர் ஒன், இது ஒரு முக்கியமான தகவல். நம்பர் டூ வந்து இந்தியாவோட இன்னும் மிக நெருக்கமாக இணக்கமாக கைகோர்க்கிறதா தே தகவல். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நகர்வு. ஏன்னா சைனா வந்து இப்போ உணர்ந்திருக்காங்க, நம்மகிட்டே மேன் பவர் இருக்குது, இந்தியாவிலேயும் மேன் பவர் இருக்குது. அப்போது நம்ம வந்து இந்தியாவோட ரொம்ப கைகோர்த்து இருந்தால் மட்டும்தான் நமக்கு எதிர்காலம் அப்படிங்கிற விஷயம் வந்து சைனாவுக்கு இது புரிஞ்சு இன்னும் நெருக்கமாக வந்து என்னெல்லாம் வந்து நமக்குள்ள க டிஸ்பியூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து பேசி தீர்த்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறதா அமெரிக்காவுக்கு எதிராக நம்ம வந்து போரா போரிடணும், போராடணும், வெற்றி அடையணும் அப்படின்னா சைனாவுக்கு வந்து இந்தியா முக்கியம், இந்தியாவுக்கு வந்து சைனா, ரஷ்யா, மிடில் ஈஸ்ட் எல்லாம் முக்கியம். அப்போது இந்தியாவும் உணர்ந்திருக்கு. ஆனால் இந்தியாவுக்கு வந்து வேறு வழி இல்லை, அமைதியாக இருக்குது. சைனா வந்து உண்மையிலே பெரிய பிரச்சனை சிக்கியிருக்கு. ஏன்னா அங்கே வந்து ரெண்டு இடத்துலையும் வெனிசுலா பிடிச்சாச்சு, ஈரான் வந்து கலவரம் கொண்டு வந்தாச்சு. அங்கே வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு டம்மி அரசாங்கம் வந்துருச்சு அப்படின்னா அமெரிக்கா கைப்பற்றிடுவாங்க, சோழி முடிஞ்சிச்சு. அப்போது சைனா வந்து ரொம்ப மோசமான கண்டு கண்டிஷன் வந்துருமா? அப்போது மேலே வந்து சேட்டலைட்டை போட்டு தள்ளுறது, அப்புறம் இங்கே இந்தியாவோட வந்து கை கோர்க்கிறது, அது போக வெனிசுலாவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு இவங்களோட மிலிட்ரி ஃபோர்ஸை வந்து அனுப்ப போகிறாங்க. அங்கே வந்து நீ மதுரா வந்து ஒழுங்காக திருப்பி கொடுக்க போறியா இல்லை விளைவுகளை சந்திக்க போறியா அப்படின்னு இப்போதைக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. அந்த எச்சரிக்கை வந்து எத்தனை நாளில் எத்தனை வாரத்தில் நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயமெல்லாம் என்னென்னா, இந்த மாதிரி வந்து அமெரிக்கா என்ற வெறி நாய், சாதாரணமாக நாய் வந்து தெருவில் இருக்கும்போது யாராவது லேசாக அது கடிச்சிருச்சுன்னா அது காலை மிதிச்சிருப்பப்பா அதனால் கடிச்சிருச்சும்பாங்க. சிலர் வந்து போகிற வழியில் அப்படி ஏதாவது வந்து பிஸ்கட்டு போட்டு போவாங்க. நாயை வந்து தெரு நாயை நாயை வச்சுருப்பாங்க. அது வெறி பிடிச்சா என்ன செய்யும், போகிற வரமெல்லாம் கடிக்கும். அது வந்து அங்கே ரஷ்யாவை கடிச்சது, வெனிசுலா கடிச்சது, ஈரானை கடிச்சிக்கிட்டு இருக்கு, இந்தியாவை கடிக்குது, சைனாவை கடிக்குது. இப்படி யாரை பார்த்தாலும் கடிச்சிட்டு இருந்தால் அந்த வெறி நாயை வந்து எவனை அடக்கணும்ல. அந்த அடக்கிறதுக்கு இப்போ வந்து சைனா வந்து முதல் ஸ்டெப் எடுக்குது. அப்போது சைனா வந்து என்னென்னா, அடுத்தவன் எக்கேடாலும் பரவாயில்ல, எனக்கு என்னோடய ப்ரொடக்ஷன் என்னோடது மட்டும் போதும் அப்படின்னு இருந்த சைனா வந்து இப்போ திருந்தி இந்தியாவோட ரொம்ப கைகோர்த்து ரொம்ப இணக்கமாக வந்து வரப்போகுது. அப்புறம் வெனிசுலாவில் தன்னோட படைகளை வந்து அனுப்ப போகுது. அதுக்கப்புறம் அங்கே விண்வெளியில் அமெரிக்காவோட கொட்டத்தை அடக்கிறதுக்கு சில சேட்டலைட்டை வந்து அங்கே பஸ் பண்ண போகுது, வெடிக்க வைக்க போகுது. அப்படி பண்ணியாச்சுன்னா அமெரிக்கா சும்மா இருக்க மாட்டான், அவனும் அங்கே அனுப்புவாங்க, சைனாவோடதை வந்து போட்டு தள்ளுவாங்க. அப்போ இந்த கீழே நடக்கிற இந்த போர் வந்து விண்வெளியில் வந்து பெரிய போராக நடக்கும். அப்படி விண்வெளியில் போர் வந்து ரொம்ப எக்கச்சக்கமாக நடந்துச்சுன்னா என்ன நடக்கும், நமக்கு வந்து இந்த கம்யூனிகேஷன் ஃபோன்லேருந்து இதுலேருந்து எல்லா கம்யூனிகேஷன் பிரச்சனை வரும். நமக்கு வந்து வெள்ளம் வரப்போதா மழை வரப்போதான்னு சொல்லிட்டு தெரியாது, ஏகப்பட்ட இஷ்யூ நடக்கும். அப்புறம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். அப்போது சைனா எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ஸ்டெப்ஸாக தான் தெரியுது. ஏன்னா அமெரிக்காவை அடக்கினா தான் இந்த உலகத்துக்கு எதிர்காலம், இல்லைன்னா இந்த உலகம் வந்து அமெரிக்காவின் காலடியில். அடுத்து வரக்கூடிய தகவலை வச்சு அடுத்த காணொலியில் பேசுகிறேன். நன்றி.